தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடமே அதுக்கு பாதக மாரகம் ஆயிடுது. இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். எதிரில் இருக்கிறது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறும். இதனால் அங்கே வந்து ஈடு கொடுக்க முடியாது. இதே தனுசு ராசி லக்னங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் சென்ற ஆண்டுகால் நிறைய லைஃப்ல சொல்லலாம். இல்லை இறைவன் உங்க கூடயே இருக்காரு. அந்த காலத்துல அலாவுதீன் அற்புத விளக்கெல்லாம் இருக்குல்ல, இந்த விளக்கத்தை நீ கிடைச்சதெல்லாம் கிடைக்கும், ஜி பூம்பா மாயன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இப்போ குருவுடைய பார்வை ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பார்வை பதினொன்னையும் ஏழாம் பார்வை நேரடியாக பார்க்குது. வேற எங்கெங்கெல்லாம் சைடில் பார்க்கல. நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடியவங்க. ஏன்னா அந்த காலகட்டம் தான் இறைவனுக்கு பிரார்த்தனைக்கான நேரம். நீங்கள் எண்ணிய செயல்கள் எண்ணியவாறே நடைபெறும். ஏன்னா உங்களோட உடல் நல குறைபாடுகள்லாம் உங்களுக்கு நீங்கள், ஏன்னா நாளில் வரக்கூடிய சனி உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலும் அதை இப்பயே வந்து சரி செய்து கொள்ளலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தனுசுக்கு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழில் குரு ஸ்தான பலம் பெற்று அவருடைய வீட்டை பார்க்கிறார். ஏழுல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாருங்க, பதினொன்று ஒன்று மூணுன்னு ஜம்முன்னு பார்க்கிறார். இந்த காலகட்டம் வந்து தனுசுக்கு ஆறில் குரு ஊரில் பகைன்னு உறவு, பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், அக்கம் பக்கம், தொழில் செய்கிற இடத்துல இந்த மேலதிகாரி எனக்கு கொடுத்த ப்ரெஷரை நான் வேலைக்கே போகாமல் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேமா, வேலையை வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் பண்ணுன்றவங்களும் இருக்கிறாங்க. கோவத்தில் விட்டுட்டு வந்தவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்பொழுது புதிய வேலை வாய்ப்புகள் உண்டு, லாபம் உண்டு. தொழிலில் முதலீடு போட்டேன், தெரியாமல் போய் அதை மாட்டிக்கிட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் தொழிலில் அனைத்து விதமான மிக சிறப்பான நிலையை ஏற்றுங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். உலகளாவிய சந்தையில் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா, நான் பெரிய சிஓ, நான் பெரிய வந்து பிஎம்ஏ, நான் வந்து மிகப்பெரிய உங்கள் ஃபீல்டில் எது மிகப்பெரிய பதவியோ அந்த பதவி உங்களை தானாகவே தேடி வரும். காரே பிஎம்டபிள்யூ காரில் போவீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். பெண்களுக்கெல்லாம் சினி ஃபீல்டில் இருக்கிறோம், இல்லை நாங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கிறோம், பாட்டு, டான்ஸு, மீடியா, அழகுத்துறை, சமையல் துறை, கலையினாலே எல்லாமே வில்லு வித்தை, சிலம்பாட்டம், இது ஸ்போர்ட்ஸு கிட்ஸு, எந்த துறையில் இருந்தாலும் அவார்டு, பாராட்டு, பேரு, புகழ் எல்லாம் உங்களுக்கு தேடி வருது, வரப்போகுது. மிகப்பெரிய லைம்லைட் அச்சீவ்மெண்ட் தனுசுக்கு ரொம்ப அபாரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. லாபம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் எங்கள் பெரிய அண்ணனால எனக்கு தலைவலி, பெரிய அக்காவால் தலைவலி அப்படின்னு குடும்ப உறவுகளில் இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் பதினொன்று என்பது பத்து பேரை வேலை வச்சு நம்ம லாபம் காணக்கூடிய இடமும் ஆகும். அதே போல் மன நிறைவையும் சொல்லும். ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆசையெல்லாம் நிறைவேறுமான்றதை நிறைவேற்றி கொடுத்துரும். உங்களை அப்படியே பொலிவாக காட்டும், அப்படியே தெளிவாக இருப்பீங்க. பார்க்கும்போதே இந்த தனுசு ராசியில் அந்த பூரா நட்சத்திர பெண்கள்லாம் ரொம்ப அழகாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களை இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. தனுஷே ஒரு அழகு. அது வந்து இந்த கொள்கை, நியமனம், கோட்பாடு, அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு அதை தார்மீக வழியில செல்லும் போது தனுசு அடிச்சுக்க ஆள் கிடையாது. அது சிவ தனுசு, சாதாரண தனுசு கிடையாது. எண்ணிய காரியத்தை எண்ணியவாறே செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறம் படைத்தவர்கள். ஏன்னா பெரும்பாலானோருக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுது. பிள்ளைகளை வந்து சிங்கிள் பேரண்டாக வளர்க்கக்கூடியவர்களில் தனுசு முதன்மை இடம் வகிக்கிறது. ஏழாம் இடமே அதுக்கு பாதக மாரகம் ஆயிடுது. இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். எதிரில் இருக்கிறது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறும். இதனால் அங்கே வந்து ஈடு கொடுக்க முடியாது. இதே தனுசு ராசி லக்னங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் சென்ற ஆண்டுகால் நிறைய லைஃப்ல சொல்லலாம். இங்கே நாளில் இருக்கக்கூடிய இப்போ வரக்கூடிய சனி நிறைய தடைகளை போடும். அதையெல்லாம் நீங்கள் தகர்த்து எறிந்து நல்லா சூப்பராக கடந்து வந்துடுவீங்க. அதற்கு ஏற்றாற் போல மூணில் ராகு, முன்னேற்ற ராகு. இந்த தூள் படம் பார்த்துருக்கீங்கல்ல, அது அந்த முனியம்மா பாட்டு என்ன பண்ணோம், வி நம்ம விவேக் வந்து பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பார் இந்த இதை வச்சு, இந்த ரோலிங்கை வச்சு நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே ஹீரோயின் கிட்ட. அப்போ இந்த அம்மா வந்து ச்சே இதையா வச்சு அதை பண்ணிகிட்டு இருக்க, நைட்டெல்லாம் செஞ்சேன், காலைல எட்டி வச்சுட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி சனி போடக்கூடிய தடைகளை எல்லாம் நம்ம குருவுடைய பார்வை மூணாம் இடத்துக்கு பட்டு ராகு பயங்கரமாக போடும். அதனுடைய வியூகம், அதனுடைய வடிவம், அவருடைய த த தைரியம், வீரியம், புது உத்வேகம், இந்த மாதிரி நான் ஃபோர்ஸாக செயல்பட்டதில்லை அப்படின்னு வேகம் விவேகம் எல்லாம் சேர்ந்து தெரியாக களமிறங்கும். உங்களுடைய சகோதர சகோதரருடைய உறவு, அதே எப்படி உங்கள் நெய்பர்ஸுடைய உறவு, நண்பர்கள் எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. போங்களா, உங்களுக்கு நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்களோ உங்களை எல்லாமே தேடி வரும். நீங்கள் நைட்டு படுப்பீங்க, இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சா அந்த இடம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. ஏங்க நான் அந்த இடத்துக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா? அப்போ எப்படி இருக்கும்? இறைவனே வந்து நேரடியாக வந்து என்ன வேணும் உனக்கு சொல்லு, எல்லாம் பக்கத்துலேயே உங்கள் இறைவனை உங்களை கை பிடிச்சி கூட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும்? ஒரு இருட்டான பாதையில் போகிறீங்க, உங்களை வந்து ஒருத்தர் கை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு, இல்லை இறைவன் உங்க கூடயே இருக்காரு. அந்த காலத்துல அலாவுதீன் அற்புத விளக்குலாம் இருக்குல்ல, இந்த விளக்கத்தை நீ கிடைச்சதெல்லாம் கிடைக்கும், ஜி பூம்பா மாயன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ குருவுடைய பார்வை ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பார்வை பதினொன்னையும் ஏழாம் பார்வை நேரடியாக பார்க்குது. வேற எங்கெங்கெல்லாம் சைடில் பார்க்கல, நேரடி பார்வை. அவர் ராசியை பார்த்து அவரே வளப்படுத்துறார், ராசிநாதன் கூட. அப்போ எப்படி இருக்கும் தனுசுக்கு பலன் சொல்ல சொல்ல எனக்கு அவ்வளோ ஆத்மார்த்தமான ஒரு மன நிறைவு. நிறைய கஷ்டப்பட்டாங்க அவங்க நிறைய வாழ்க்கையில வந்து. இந்த காலகட்டம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒரு கிரக அமைப்புகளும் இருந்து நல்ல தசாபுத்திகள்லாம் ஒரு மூணு ஏழு பதினொன்று ஒரு நல்ல ஒரு ஸ்தானங்கள்லாம் பண்ணுச்சுன்னா மிகப்பெரிய சாதனை தான் போங்களேன். பொன் எழுத்துக்களால் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் குறிக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள். இந்த அப்துல் கலாமுடைய பலன்மொழிகள் தான். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த பொன்மொழிகள். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளாக, சாதனை படிக்கும் நாளாக, தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, கடன் சார்ந்த பிரச்சனைகள். ஒரு இடத்துல கடன் இருந்ததுன்னா நான் பத்து இடத்துல கடன் வாங்கியிருப்பேன், அதெல்லாம் வாங்கி ஒரே இடத்துல முடிஞ்சு. உடல்நல குறைபாடு எதனா இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் வைத்தியம் பார்ப்பது, இதெல்லாம் இருக்கும். எப்பவும் தனுசுக்கு மட்டும் ஒன்று கரெக்டாக அந்த டைம் பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு படுக்கும்போது தனுசுக்கு அதிகப்படியான அந்த உடல் பாதிப்புகள் குறையும். நாலில் சனி வருது, அதை நல்லா இண்டிகேஷன் பண்ணிக்கோங்க. தாய் வழி உறவுகளுடன் கவனம், தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் சாப்பாட்டு உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாண்டு உங்கள் நியமனம் கொள்கை கோட்பாடுகளில் நல்ல ஒரு நேர்மையை கடைபிடிக்கும் போது, ஏன் நேர்மை நேர்மை என்றோம், நல்லதை சிந்திச்சு நல்லதை பேசி நல்லதை செஞ்சு நல்லதை காதால கேட்கும்போது இந்த ஐம்புலன்கள் சிறப்பாக இயங்கும். இந்த உடலில் இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் இந்த கண்ணாடியாக இருப்பதே இந்த ஐம்புலன்கள் தான். அதெல்லாம் என்னென்னு இனிமேல் அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். இப்போ தனுசுக்கு ஏழில் வரக்கூடிய குரு, கேந்திர குரு, உங்களை சிறப்பான ஒரு நல்ல ஒரு லைம் லைட்டில் உங்களை வந்து எதில் ஜெயிக்க போகிறீங்களோ அதில் உங்களை ஜெயிக்க வச்சுருவார். வீட்டில் தான் நான் வந்து நல்ல பேர் எடுக்கணும், இல்லை வெளி உலகத்தெல்லாம் பேர் எடுக்கணும்னா எந்த இதில் நீங்கள் பேர் எடுக்கணுமோ அதில் மிகப்பெரிய பூம். பெண்கள் வந்து மிகப்பெரிய சாதனை. ஃப்ளைட் வரைக்கும் போயிட்டோம், நம்ம விண்வெளி வரைக்கும் போயிட்டோம். இப்போ நிறைய வந்து அதுக்கெல்லாம் இது பண்ணுறது பெண்களை அனுப்புவாங்க, அதை நீங்கள் போவீங்க. இப்போ இராணுவத்திலே நம்ம நல்லா அடி அடிக்கிற அளவுக்கு இறங்கிட்டோம். இப்போ இப்போ வார்லலாம் நம்மளை வச்சு தான் அடிக்கிறாங்க. அப்போ எல்லாத்துலேயுமே களம் இறங்கி எல்லா துறைகளையும் சாதனை படைக்கக்கூடிய சிங்க பெண்களாக வலம் வரக்கூடிய அருமையான காலகட்டம் தனுசு. தனுசு இனிமேல் வரக்கூடிய அனைத்து காலங்களும் உங்களுக்கான ஒரு சிறப்பான காலங்கள். வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை புரியக்கூடிய அருமையான அட்டகாசமான அபாரமான காலம். தனுசு ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து சிவ வழிபாடு தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சிவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்றவர்கள். கோயிலில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி தரும்பொழுது மனம் உருகி இறைவனிடம் பிரார்த்தனை வைக்கும்பொழுது தனுசு வெற்றி பெறணும்னாலே இது நெருப்பு ராசி அல்லவா, நிறைய இந்த ஓமம் பூஜை காரியங்களுக்கெல்லாம் பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதே போல் அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது, தீபம் ஏற்றி உங்கள் கோரிக்கையை அப்படியே மௌனம் தியானம், அது வந்து யோகா மெடிடேஷன்லாம் குறிக்கக்கூடிய இடம் தனுசு. புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் உட்கார்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் பொழுது, பிரம்ம முகூர்த்தம்னா என்னம்மா, மூன்றிலிருந்து நம்ம நாலே முக்காக்குள்ள, இந்த நாலே முக்கா மூ ரெண்டு மணிக்கு அப்புறம் நம்ம தூங்குற தூக்கம் நமக்கு உபயோகம் கிடையாது. கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் படுத்துடணும். ஒம்பது மணிக்காம்மா என்னம்மா அதை சொல்கிறீங்க, அது சீக்கிரம் தான் விடிய காலையம்மா அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. எப்போ வந்து நீங்கள் பத்து மணிக்கெலாம் படுத்து விடிய காலம் நாலே முக்காக்கு எழுந்துக்கிறீங்களோ, உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறீங்களோ, நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடியவங்க. ஏன்னா அந்த காலகட்டம் தான் இறைவனுக்கு பிரார்த்தனைக்கான நேரம். நீங்கள் எண்ணிய செயல்கள் எண்ணியவாறே நடைபெறும். ஏன்னா உங்களோட உடல் நல்ல குறைபாடுகள்லாம் உங்களுக்கு நீங்கள், ஏன்னா நாளில் வரக்கூடிய சனி உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலும் அதை இப்பயே வந்து சரி செய்து கொள்ளலாம். கால் பாத வலி, பாத எரிச்சல், வயதானவர்கள்லாம் தண்ணி இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக செல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் சுவாச பிரச்சனையில், அதே போல் நம்மளுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட செரிமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஸ்பைசி எண்ணெய் பொருட்கள், அதே போல் காரத்தெல்லாம் தவிர்த்து கொஞ்சம் வந்து அளவாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பாக அனைத்து பலன்களுமே கண்கூடாக நீங்கள் வந்து காணலாம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.